வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Exide Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் பார்ப்போம். அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ வெர்டிகல்ஸுடைய மார்க்கெட் ட்ரெண்டு Q3யோட கம்பேர் பண்ணும்போது Q3யோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2 வீலர் அண்ட் 4 வீலர் அதோட அவுட்லுக்கில் வந்து பாசிட்டிவ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. யூபிஎஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. சோலார் வந்து க்ரோத்தில் இருக்குது Q3ல. ஹோம் யூபிஎஸும் Q3ல வந்து க்ரோத்தில் இருக்குது. இது B2C. B2Bயில் வந்து அதே மாதிரி 2 வீலர் 4 வீலர் க்ரோத்தில் தான் இருக்குது. டெலிகாம் வந்து டவுனில் இருக்குது. இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ரா ஃப்ளாட்டில் இருக்குது. எக்ஸ்போர்ட்ஸ் வந்து டவுனில் இருக்குது. ஸோ இப்போ இதுதான் இவங்களுடைய அவுட்லுக் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்போ நம்ம Q3ல வந்து Q2வை காட்டிலும் கொஞ்சம் ரிசல்ட் பெட்டராக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இந்த இடத்துல இவங்களுடைய பெர்செப்ஷன்ல இருந்து. அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒரு மேஜர் கிரெடிட்டாக நம்ம பார்க்கறது, இவங்க வந்து ஓஇ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாருதி இ விட்டாரா அப்படிங்கிற ஒரு மாடலுக்கும் சரி 100% ஓஇ இவங்க ரிலேஷன்ஷிப் எடுத்திருக்கிறாங்க. TATA சியராக்கு வந்து இவங்க தான் ஓஇ ரிலேஷன்ஷிப் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்குறோம். இது வந்து இவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக நமக்கு இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இவங்களுடைய ஸ்டாக்கை வந்து நம்ம ஃபர்தர் அனாலிசிஸ் பண்ணுவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 402ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 374ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது மாடரேட் லெவலில் தான் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ வந்து 40 அப்படின்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாகுது. அதே சமயத்தில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸும் கம்மியாகுது அப்படின்னு சொன்னால் இப்போ கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஏன் இந்த இடத்துல இப்படி சொல்றோம்னாக்க பிபியை பொறுத்த வரைக்கும் 2.3 தான் இருக்கு. சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கும்போது ஃபியூச்சர்ல இவங்களுடைய பிசினஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கான டிமாண்ட் வந்து நிறைய இருக்கு. இவங்களுடைய கேப்பபிலிட்டி அதை மீட் அவுட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அப்போ வந்து ட்ரேடர்ஸ் வந்து புக் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கும்.
சப்போஸ் இவங்களுக்கு இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கான டிமாண்டு கம்மியாகுது அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள தான். ஏன்னா இது ரெண்டும் ஒரே மாதிரியே எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் கரெக்ஷன் வரும்னு சொல்லிடலாம். நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டினாக்க அப்சைடு இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிடலாம். பட் இது ரெண்டும் வேற வேறையா இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்களுடைய ஃபியூச்சர் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ப்ளஸ் இவங்களுடைய டிமாண்டு, இவங்களோட கேப்பபிலிட்டி, அதை பேஸ் பண்ணி ட்ரேடர்ஸ் வந்து எதுக்கு எடுத்துட்டு போறது அப்படிங்கிறதுக்கு அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதை வாட்ச் பண்ண வேண்டிய சூழல்ல தான் நம்ம இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இருக்கிறோம். பீட்டா ஸ்கோர் வந்து 1.24ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 8 to 9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல குவார்டர்லி அப்படின்னு பார்க்கும்போது ரெவென்யூ க்ரோத் ஃபிளாட்டா தான் இருக்கு. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது 7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்துல இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது Q3க்கு வந்து பார்த்தோம்னாக்க 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 1.6% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 25.7% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூல. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேல குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1.2 குறைஞ்சு 2ங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 9.3ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னா போன குவார்டர் காட்டிலும் 0.3 வந்து கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கண்டினியூஸா பார்க்கும்போது இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் 10 பிரேக் பண்ணல, அந்த 9ங்கிற லூப் பிளே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதனால ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு சைட்வேஸ்ல போய்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 9 லூப்பை 10 வந்து மேலே உடச்சு மேலே எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா ஸ்ட்ராங் அப்சைட் மூமெண்ட் எதிர்பார்க்கலாம். 9 உடச்சு கீழே எடுத்துட்டு போனாங்கன்னாக்க ஒரு ஸ்ட்ராங் கரெக்ஷன்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம் உடைய இதை பொறுத்த ட்ரெண்டை பொறுத்த அதோடைய மூமெண்ட்டை ட்ரெண்டை பொறுத்து நம்ம வந்து இது இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கிறது. இப்போ இந்த இடத்துல இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.53% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 0.48% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா எஃப்ஐஎஸ் 0.59% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 163.7, fair price 184, current price 374. Fair price current ப்ரைஸோட ratio 2.04ன்னு வருது. நமக்கு 2ன்னு வந்துட்டாலே நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான் நம்ம வந்து அசியூம் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல 2.04 எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆயிட்டான் தான் நம்மளுடைய அசம்ஷன்.
அதே சமயத்தில் இவங்க செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸோடைய ரேஞ்சுங்கிறது 2, 2.25, 2.5 அப்படிங்கிற லெவல் இருக்கு. இப்போ ரெண்டை உடச்சி இவங்க 2.25க்கு போறானா, 2.5க்கு போறானாங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இது ட்ரேடர்ஸோடைய டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல ஃபியூச்சர் பிஸ்னஸை பேஸ் பண்ணி அவங்க எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி எடுத்துட்டு போவாங்க. இல்லை கரெக்ஷன் வரதா இல்லாட்டி சைட்வேஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக சைட்வேஸ்ல நிற்கிதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சப்போஸ் இந்த இடத்துல கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 1.5க்கு கரெக்ஷன் வந்துச்சுன்னா 276ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி 2.25 அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்சைட் மூவ்மெண்ட் இந்த இடத்துல இருந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அது 414ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 2.5 இருந்தால் 460ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு 276லேருந்து 414, 460 அப்படிங்கிற லெவல் கிடைக்குது. ஸோ இந்த இடத்துல 360, 374ங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ரெண்டுங்கிற லெவலில். ஸோ 276, 370, அதுக்கப்புறம் 414, 460 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சஸ் கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் நமக்கு வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 9.20, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 2.30ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற 1.80ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுமானா அது சந்தேகத்துக்குரியதுன்னு எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த லெவல் ஆஃப் கரெக்ஷன் இதுல வந்து அனாலிசிஸ்குள்ள போறோம். Q2 வந்து ஆக்சுவலா Q1 Q2ல வந்து -37%. அப்ப சப்போஸ் இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சா கூட சஸ்டைனபிலிட்டி கம்மியா இருக்கும், இல்ல உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது குமுலேட்டிவ் ஆவரேஜ் பார்த்தோம்னா 2.6 இருக்கு. அதை காட்டிலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கு, 2.3ன்னு கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானான்னா அது சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானான்னா அதுவும் சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதனால நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் சைட்வேஸ் மூவ்மெண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 261லேருந்து 368, 306ங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட். இப்பதான் 368 கடந்து 374ன்னு வந்திருக்கிறான். ஸோ இப்போ இதுல சஸ்டெயின் ஆக போறானா இல்லாட்டி கரெக்ஷன் ஆக போறானா இல்லாட்டி அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க போறானாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அப்படி எப்படி கொடுத்தாலும் ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது S1ல இருந்து பிபியோட டாப் வரைக்கும், அதாவது பிபி ஜோன் ஃபுல்லாவே எடுத்திருக்கிறோம். S1 283லேருந்து 290, பிபியோட பாட்டம் 353லேருந்து 361, பிபி 433லேருந்து 442, பிபியோட டாப் 525லேருந்து 535. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானா அதுவும் வாய்ப்பு கம்மியாக இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கல. ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கட் பண்ணிட்டு எகைன் திருப்பி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே நின்றுட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல ட்ரேடர்ஸ் வந்து கரெக்ஷனுக்குன்னு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டமை சப்போஸ் எது அவங்க கரெக்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க S1ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி இந்த பிபியோட பாட்டம் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ட்ரேடர்ஸ் உடச்சு கரெக்ஷனுக்கு லீட் எடுத்து கொண்டு போனாங்கன்னா S1ங்கிறது நமக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கலாம். அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா பெட்டர் பெர்ஃபார்மன்சஸாக வருதுன்னா பிபிக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.